காலை வணக்கங்கள், வாழ்க வளமுடன். எல்லாரும் காலையில் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது அன்பான வார்த்தைகளை பேசுவோம். நம்ம மனசில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், அதையெல்லாம் வெளிக்காட்டாமல் வாழ்க வளமுடன், குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி பழகணும். காலை வணக்கம் ஜெய்சங்கர். அது வந்து ஒரு நல்ல புண்ணியமான விஷயம். ஒருத்தரை ஒருத்தர் வாழ்த்துறது நம்மளுடைய கஷ்டங்களையே தீர்த்து விடுமா, பாசிட்டிவ் எனர்ஜி. என்ன எப்படி இருக்கீங்க, இப்படி மெலிஞ்சு போயிட்டீங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. வாழ்க வளமுடன், குட் மார்னிங், சாப்பிட்டாச்சா அப்படின்னு தான் கேட்கணும். நல்லா இருக்கீங்களான்னுங்கிறது நல்லா இருக்க போய் தானே நம்ம முன்னால் நிற்கிறாங்க. அப்படி ஒருவருக்கொருவர் கனிவான வார்த்தைகளை பேசுவதே நாம் தேடாமல் தேடுற புண்ணியம். அதனால தான் வேதாதிரி மகரிஷிகள் வாழ்க வளமுடன்கிற வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சொல்லணும். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தா ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி, காலை எழும்பும்போதே அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாய மாதவாய. நான் வந்து எனக்கு தெரியும்னு நிறைய சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு மூணு சொன்னாலும் போதும். அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய சொன்னீங்கன்னா நோய் நொடி உங்களுக்கு வராது. அதே போல் மாதா பிதா குரு தெய்வம் சொன்னீங்கன்னா பிறவிதோறும் இது எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்தில் வந்து இந்த எல்லா அம்சங்களும் இருந்தால் தான் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. இதில் ஒன்று குறைஞ்சாலும் கஷ்டம். சூரியன் பகை வீட்டில் இருந்தாலோ, சந்திரன் பகை வீட்டில் இருந்தாலோ, இல்லை பகையோடு கூடி இருந்தாலோ, குரு தெய்வம் அந்த ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை நாம் என்ன செய்யணும், கோயிலுக்கு அர்ச்சகர்கிட்ட கேட்டு தத்து பரிகாரம் செஞ்சிடணும். அவங்கள்ட்டே தத்து பரிகாரம் ஜாதகத்தை காட்டி கேட்டோம்னா அவங்களே தத்து பரிகாரம் எப்படின்னு சொல்லுவாங்க. அதை செஞ்சிட்டிங்கன்னா அந்த குழந்தை நிம்மதியாக வளரும், நம்ம குடும்பமும் நிம்மதியாக இருக்கும்.
நோய் அடிக்கடி வாரது, வீட்டில் சண்டை சச்சரவு வாரது. அப்போ அந்த குழந்தைகள் ஜாதகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் குழந்தைகள் ஜாதகம்தான் பேசும், நம்ம ஜாதகம் பேசாது. அந்த குழந்தைகளுடைய திசைகள் எப்படி இருக்குது, நேரம் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு செஞ்சோன்னா அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். சூரியன் பகை கிரகத்தோடு இருந்தாலோ சந்திரன் பகை கிரகத்தோடு இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தால் கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகும். ஆயுசு ஸ்தானத்தில் இருந்தால் நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு பரிகாரம் செஞ்சிடணும். இந்த குழந்தை பிறந்த இதுலேருந்து இப்படி இருக்குது, இந்த ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்கங்கும்போது அவங்க அதில் உள்ள விஷயத்தை சொல்லுவாங்க. நம்ம பரிகாரங்கள் செஞ்சுட்டா அது சரிப்படும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத பெருமை கொண்டவன், அவனிடத்தில் குறையனைத்தும் எடுத்து சொல்லுங்கள், அல்லல்களை நீக்குகின்ற மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவதில்லை.